சினிமா உலகில் உயரிய உச்சியை எட்டிய நடிகர் Vijay அவர்கள் தனது நடிப்பில் ஒரு கட்டுப்பாடும் நாகரிகமும் காட்டியவர் என்பது அனைவரும் அறிந்ததுதான்.
சினிமா உலகில் உயரிய உச்சியை எட்டிய நடிகர் Vijay அவர்கள் தனது நடிப்பில் ஒரு கட்டுப்பாடும் நாகரீகமும் காட்டியவர் என்பது அனைவரும் அறிந்ததுதான்.
பல கதைகளில், குறிப்பாக காதல் காட்சிகளில் கூட ஓரளவு நாகரிகம் இருந்தே காணப்படும்.
பல கதைகளில், குறிப்பாக காதல் காட்சிகளில் கூட ஓரளவு நாகரிகம் இருந்தே காணப்படும்.
ஆனால் இன்று ரசிகர்களின் எதிர்பார்ப்பு மாறிவிட்டது.
ஆனால் இன்று ரசிகர்களின் எதிர்பார்ப்பு மாறிவிட்டது.
நேரடியாக மசாலா மிக்சுடன் காட்சிகள் அமைய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது.
நேரடியாக மசாலா மிக்சுடன் காட்சிகள் அமைய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது.
இந்நிலையில் Vijay அவர்கள் தனது வயதை விட மிகவும் இளைய நடிகைகளுடன் லிப்லாக் காட்சிகளில் நடித்துள்ளதையும் மறைக்க முடியாது.
இந்நிலையில் Vijay அவர்கள் தனது வயதை விட மிகவும் இளைய நடிகைகளுடன் லிப்லாக் காட்சிகளில் நடித்துள்ளதையும் மறைக்க முடியாது.
இது பற்றி சில குறிப்புகள்.
இது பற்றி சில குறிப்புகள்.
Keerthy Suresh Vijay யை விட 19 வயது இளையவர்.
Keerthy Suresh Vijay யை விட 19 வயது இளையவர்.
பைரவா மற்றும் Sarkar படங்களில் இவருடன் நடித்துள்ளார்.
பைரவா மற்றும் Sarkar படங்களில் இவருடன் நடித்துள்ளார்.
இப்படங்களில் லிப்லாக் காட்சிகள் இடம்பெற்றுள்ளன.
இப்படங்களில் லிப்லாக் காட்சிகள் இடம்பெற்றுள்ளன.
Malavika Mohanan Master படத்தில் இணைந்து நடித்தார்.
Malavika Mohanan Master படத்தில் இணைந்து நடித்தார்.
இவர் Vijay யை விட 20 வயது இளையவர்.
இவர் Vijay யை விட 20 வயது இளையவர்.
இப்படத்திலும் லிப்லாக் காட்சி உள்ளது.
இப்படத்திலும் லிப்லாக் காட்சி உள்ளது.
Pooja Hegde Beast படத்தில் Vijay யுடன் நடித்தவர்.
Pooja Hegde Beast படத்தில் Vijay யுடன் நடித்தவர்.
இவரும் 19 வயது குறைவானவர்.
இவரும் 19 வயது குறைவானவர்.
Meenakshi Chaudhary தற்போது உருவாகும் GOAT படத்தில் நடித்துள்ளார்.
Meenakshi Chaudhary தற்போது உருவாகும் GOAT படத்தில் நடித்துள்ளார்.
இவரது வயது Vijay யை விட 23 வயது குறைவாகும்.
இவரது வயது Vijay யை விட 23 வயது குறைவாகும்.
இன்றைய சினிமாவில் காதல் காட்சிகளுக்கு இன்டென்சிட்டி தேவையாகிவிட்டது.
இன்றைய சினிமாவில் காதல் காட்சிகளுக்கு இன்டென்சிட்டி தேவையாகிவிட்டது.
அந்த வகையில் லிப்லாக் காட்சிகள் ஒரு சாதாரண விஷயமாகவே பார்க்கப்படுகின்றன.
அந்த வகையில் லிப்லாக் காட்சிகள் ஒரு சாதாரண விஷயமாகவே பார்க்கப்படுகின்றன.
ஆனால் இதில் வயது வித்தியாசம் குறித்து பலர் விமர்சனங்களும் பரவலாக எழுப்பி வருகின்றனர்.
ஆனால் இதில் வயது வித்தியாசம் குறித்து பலர் விமர்சனங்களும் பரவலாக எழுப்பி வருகின்றனர்.
சிலர் இது ஒரு நடிப்பின் பாகம் எனச் சொல்வதோடு, சிலர் வயது ஓவரா வித்தியாசமாயிருக்கே என கேள்வியும் எழுப்புகிறார்கள்.
சிலர் இது ஒரு நடிப்பின் பாகம் எனச் சொல்வதோடு, சிலர் வயது ஓவரா வித்தியாசமாயிருக்கே என கேள்வியும் எழுப்புகிறார்கள்.
இருந்தாலும் சினிமா என்பது கற்பனையின் உலகம் என்பதால் இதில் எல்லாம் ஒரு வரம்பு என்கிற கருத்து பெரும்பாலும் பின்பற்றப்படுவதில்லை.
இருந்தாலும் சினிமா என்பது கற்பனையின் உலகம் என்பதால் இதில் எல்லாம் ஒரு வரம்பு என்கிற கருத்து பெரும்பாலும் பின்பற்றப்படும்.